கொண்டு உன் ஆவி மனிதனை என்ன செய்வதில்லை, அதனால் நீ பெலன் இல்லாமல் இருக்கிறாய். என்ன செய்யற? ஆமா, நல்லா கவனிங்க. பைபிளை போர் அடிச்சு படிக்காதீங்க, பைபிளை தூங்கிட்டு படிக்காதீங்க. நீங்க அது மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்குள்ள வரட்டும். கர்த்தரோட வார்த்தை தான் அது பெரிய விளைவுகளை கொண்டு வரும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க அந்த அடிக்கடி நீங்க பைபிள் படிக்கும் போது கூட உங்களுக்கு சிலர், நானே முதல் சைலண்டா படிக்கிற ஆள் தான். ஆனா அதை விட பைபிள் படிக்கும் போது சவுண்டா சத்தம் போட்டு படி. உங்க வீட்டுக்கும் அது ஆசீர்வாதம், உங்க சரீரத்துக்கும் அது ஆசீர்வாதம். ஆமென். பைபிள் எப்படி படிக்கணும்? அதாவது மத்தவங்க இருந்து தொந்தரவு கொடுக்குற மாதிரி பண்ணிடாதீங்க. இல்லாத நேரத்துல. ஆமா, இல்ல இன்னொன்னு கூட சொன்ன உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு அட்வைஸ் பண்றேன். ஆடியோ பைபிள் இருக்கு. என்ன இருக்கு? அதை வந்து உங்க போன்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தூங்குற நேரத்துல ரொம்ப சத்தமா போடாதீங்க, ஒரு அளவுக்கு கேட்குற அளவுக்கு போடுங்க. நீங்க தூங்கும் போது கூட அந்த போட்டுட்டு தூங்குங்க. நீங்க தூங்கும் போது கூட உங்க காது கர்த்தரோட வார்த்தையை கேட்டுக்கிட்டே இருக்கும். உங்க ஆவி ஃபீட் ஆயிட்டே இருக்கும். ஏன் தெரியுமா? இந்த வார்த்தையில ஜீவனும் ஆவியும் இருக்கிறது. இது ஒரு லிவிங் பீயிங், இது உயிருள்ள வார்த்தை. அது வார்த்தையில உயிர் இருக்கிறது. அதுதான் எபிரேயர் நாலு பன்னெண்டு சொல்லுது, கர்த்தருடைய வார்த்தை ஜீவனும். அதுல என்ன இருக்கு? ஜீவன் இருக்கு, ஜீவனும் வல்லமையும் இருக்கு. ஆமென். அது ஒரு லிவிங் பீயிங், அது ஒரு உயிருள்ளது. ஆமென். இது எழுதப்பட்ட வார்த்தை, பேசப்படுற வார்த்தை தான் உயிருள்ள வார்த்தை. இது எழுத்து. எழுத்தை நீங்க எப்படி அதை உயிரா மாத்தணும்னா, வாயை திறந்து அதை படிச்சீங்கன்னா பேசுனீங்கன்னா அது உயிரா மாறிடும். ஆமென். ஹல்லேலூயா. அதுதாங்க உங்க வாழ்க்கையை மாற்றும், உங்களை ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா மாற்றும். உங்க வாழ்க்கையில பாவத்தை அது வரவே விடாது. ஆமென். நம்ம சபையில நிறைய பேரு பாவத்தை நீங்க நம்பிட்டு இருக்கீங்க. நீங்க உங்களை பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. நம்மளால திருந்த முடியாது. ஓப்பனா சொல்லிட்டா நம்ம தனியா இருக்கும்போது என்ன யோசிப்போம் தெரியுமா? பாஸ்டரை ஏமாத்திடுறோம், சபையில எல்லாரையும் ஏமாத்திடுறோம், யாருமே நம்மளை பார்க்கல. ஆனாலும் உங்களுக்கு ஒரு துக்கம் இருக்கும். உள்ள என்ன இருக்கும்? தப்பு பண்ணா யாருமே திட்ட வேண்டாம் உங்களுக்கு. ஏன்னு சொன்னா இயேசு உள்ள இருக்கிறதுனால இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பார். என்ன பண்ணுவாரு? கதவை தட்டிக்கிட்டே இருப்பார். என்ன பண்ணுவாரு? எப்படி தெரியுமா தட்டுவாரு? வாசிங்களா? வெளிப்படுத்தின விசேஷம் ம்
வெளிப்படுத்தின விசேஷம்.
மூணாம் அதிகாரம்.